அனுதின பரலோக மன்னா, நவம்பர் இருபத்தி ஒன்று. என் சகோதரரே, நீங்கள் பலவிதமான சோதனைகளில் அகப்படும் போது அதை மிகுந்த சந்தோஷமாக எண்ணுங்கள். யாக்கோபு முதலாவது அதிகாரம் வசனம் இரண்டு தொடக்கம் மூன்று. அநேகர் தங்கள் பரீட்சையின் காலம் முடிந்து தெரிந்து கொள்ளப்பட்டவருடன் சேர்க்கப்பட்டு விட்டோம் என்று எண்ணக்கூடும். ஆனால் பொறுமை, விசுவாசம், நம்பிக்கை இவை யாவும் நம் இருதயங்களை சுத்திகரித்து மிருதுவாக்கி தேவனுக்கு கீழ்ப்படிதல் உள்ளவர்களாக்க வேண்டும். பல பரீட்சைகள் அல்லது சோதனைகள் நமக்கு பல பாடங்களை கற்பித்தால் இவைகளில் சந்தோஷப்பட வேண்டும். இவை நம்மை விசுவாசத்தில் பலப்படுத்தி நம் பலவீனங்களை அறிய செய்து சத்தியத்திலே உறுதிப்படுத்தி நம்மை காத்து நடக்க உதவும். மேலும் இவை அவர் வழிகளில் ஜீவிக்க அதிக ஆர்வத்தை உண்டாக்கும். ரீபிரிண்ட் மூவாயிரத்தி ஒன்று.
வணக்கம், த டீப் டைவ்க்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது நீங்க அனுப்புன டெய்லி ஹெவன்லி மன்னா புத்தகத்திலிருந்து ம், நவம்பர் இருபத்தொன்னாம் தேதிக்கான ஒரு சின்ன பகுதி. இது ஆரம்பமே ஒரு மாதிரி தலைகீழா இருக்கு. யாக்கோபு ஒன்று ரெண்டுல என்ன சொல்லியிருக்கன்னா, உங்களுக்கு பலவிதமான கஷ்டங்கள் வரும்போது அதை நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படுங்கன்னு. எனக்கு முதல் கேள்வியே இதுதான், கஷ்டத்துல எப்படிங்க ஒருத்தரால சந்தோஷப்பட முடியும்? இதனோ கொஞ்சம் விந்தையா இல்லையா?
கண்டிப்பா. முதல் தடவை கேட்கும்போது இது ஒரு முரண்பாடான யோசனையா தான் தோணும். ஆனா இந்த இடத்துல தான் இந்த ஆதாரம் ஒரு முக்கியமான மனமாற்றத்தை நமக்கு கொடுக்குது.
ம்
நாம வழக்கமா சோதனைகளை ஒரு தண்டனையா பாப்போம், இல்லனா நம்ம வழியில வர்ற ஒரு தடையா பாப்போம்.
ஆமா ஆமா.
ஆனா இங்க அது ஒரு சிற்பி கல்ல செதுக்குற மாதிரி பார்க்க சொல்றாங்க.
ம்.
ஒவ்வொரு அடியும் வலிக்கலாம், ஆனா கடைசியில ஒரு அழகான உருவம் வெளியே வரும். ஆதாரம் இதை இருதயத்துல நடக்கிற ஒரு சுத்திகரிப்பு வேலைன்னு சொல்லுது.
சிற்பி கல்ல செதுக்கிறது நல்ல உதாரணம். ஆனா நிஜ வாழ்க்கையில இது எப்படி வேலை செய்யும்? உதாரணத்துக்கு ஒருத்தர் திடீர்னு வேலையை இழந்துட்டாருன்னு வச்சுப்போம். அந்த நேரத்துல கோவமோ விரக்தியும் தானே வரும். அந்த சோதனை எப்படி அவரோட குணத்தை வலிமையாக்கும்? ஆதாரம் இதை பத்தி ஏதாவது சொல்லுதா?
நிச்சயமா. ஆதாரம் சொல்றபடி அந்த சுத்திகரிப்பு வேலை வந்து நம்ம கிட்ட பல விஷயங்களை உருவாக்குது. பொறுமை, விசுவாசம், நம்பிக்கை மாதிரி குணங்கள் உருவாகுதுன்னு சொல்லுது.
ஓ.
நீங்க கேட்ட மாதிரி வேலை போறது ஒரு பெரிய அடிதான். ஆனா அந்த சமயத்துல வேற வழியே இல்லாம நாம பொறுமையா இருக்க கத்துக்கிறோம். நம்ம திறமை மேல மட்டும் இல்லாம வேற ஒரு சக்தி மேல நம்பிக்கை வைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வருது. இந்த அனுபவங்கள் நம்மளை இன்னும் மென்மையாகவும் இறைவனுக்கு கீழ்ப்படிறவங்களாவும் மாத்துதுன்னு ஆதாரம் விளக்குது.
பொறுமை, விசுவாசம்.
சரி, ஆனா அந்த வேலை எப்படி நடக்குது? அதாவது ஒரு சோதனை எப்படி பொறுமையை கொண்டு வருது? வெறுமனே கஷ்டத்தை சகிச்சுக்கிட்டு காத்திருக்கிறதுனாலயா, இல்ல அதுக்கு மேல ஏதாவது இருக்கா?
இது ஒரு நல்ல கேள்வி. வெறுமனே காத்திருக்கிறது மட்டும் பொறுமை இல்ல. அந்த கடினமான சூழ்நிலையில நம்ம பலவீனங்கள் என்னன்னு நமக்கு புரிய ஆரம்பிக்குது.
அப்படியா?
ஆமா, உதாரணமா நம்ம கிட்ட எவ்ளோ கர்வம் இருக்கு, எவ்ளோ சுலபமா கோவப்படுறோம்னு தெரிய வரும். இத உணரும்போது நம்மள நாமளே சரி செஞ்சுக்க ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அதனாலதான் சோதனைகள் நமக்கு லாபகரமான பாடங்களை கத்துக் கொடுக்குது, சத்தியத்துக்கும் நீதிக்கும் நம்மள உறுதியாக்குதுன்னு ஆதாரம் சொல்லுது. இது ஒரு செயல்முறை, வெறும் காத்திருப்பு இல்ல.
ஒரு நிமிஷம், நம்ம பலவீனத்தை பார்க்கறது ஒரு வகையில நல்லதுதான். ஆனா முழுசா தோத்துட்டா என்ன பண்றது? அதுல இருந்து என்ன நல்லது வந்துற போகுது? ஆச்சரியமா இருக்கு. ஆனா உங்க ஆதாரம் அதுக்கு ஒரு பதில் சொல்லுது இல்லையா?
ஆமா, இங்கேதான் இந்த ஆதாரம் இன்னும் ஆழமா போகுது. பகுதி வெற்றிகள் கூட நன்மைதான்னு சொல்றதோட நிறுத்தாம, முழுமையான தோல்விகள் கூட குணத்தை வலுப்படுத்த ஒரு கருவியா இருக்கலாம்னு சொல்லுது.
என்ன சொல்றீங்க?
இதுதான் பலருக்கும் நம்ப முடியாத விஷயமா இருக்கும்.
முழுமையான தோல்வி கூட நல்லதா? நம்புறது முடியலையே. நம்ம தோல்வியை தவிர்க்க தானே எல்லாத்தையும் செய்றோம். தோத்து போறது எப்படி குணத்தை வலுப்படுத்தும்? எனக்கு இது புரியல.
ஆதாரம் என்ன விளக்குதுன்னா, ஒரு முழுமையான தோல்வி ஏற்படும் போதுதான் நமக்குள்ள ஒரு உண்மையான தாழ்மை வருது.
ம்.
நம்ம சொந்த பலத்தால எதையும் சாதிக்க முடியாதுன்னு உணர்றோம். அந்த உணர்வு இறைவன் கிட்ட ஜெபத்துல ஒரு இருதய தாழ்மைய கொண்டு வருதுன்னு சொல்லுது.
ஹோஹோ.
அது மட்டும் இல்லாம அந்த தோல்வி, சரி இந்த வழியில தோத்துட்டோம், இனிமே இன்னும் அதிக வைராகியத்தோட முயற்சி பண்ணணும்னு ஒரு திடமான தீர்மானத்தையும் உருவாக்குது. இது வெளிப்புற வெற்றியை பற்றியது இல்ல, முழுக்க முழுக்க அகமாற்றத்தை பற்றியது.
ம், இருதய தாழ்மை. சரிதான். ஆனா அது நம்ம தன்னம்பிக்கையை குறைச்சிடாதா? தோல்வியால வர்ற தாழ்மைக்கும் தன்னம்பிக்கை இழப்புக்கும் நடுவுல ஒரு மெல்லிய கோடு தானே இருக்கு.
மிக முக்கியமான புள்ளி. இந்த ஆதாரம் அந்த வேறுபாட்டை விளக்கல, ஆனா நாம அதை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். இங்க சொல்லப்படுற தாழ்மைங்கிறது என்னால எதுவுமே முடியாதுன்னு சொல்ற கையாலாகாத்தனம் இல்ல.
சரி.
மாறா என் சொந்த பலத்தால மட்டும் முடியாது, எனக்கு உதவி தேவைன்னு உணர்றது. இது தன்னம்பிக்கையை அழிக்கிறது இல்ல, அத சரியான இடத்துல நிறுத்துது.
அப்போ இந்த ஆழமான பார்வையிலிருந்து நீங்க எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்க வாழ்க்கையில வர்ற சவால்களை தண்டனையா பார்க்காதீங்க. அதுக்கு பதிலா உங்களை நீங்களே செதுக்கிக்கிற கருவிகளா பார்க்கணும். பகுதி வெற்றி, முழு தோல்வின்னு எதுவா இருந்தாலும் அது உங்க குணத்தை மேம்படுத்த ஒரு வாய்ப்பு. ஆதாரம் சொல்ற மாதிரி அந்த நல்ல வேலை தொடரட்டும்.
சரியா சொன்னீங்க. சுருக்கமா இந்த ஆதாரம் சோதனைகளை குணம், சுய விழிப்புணர்வு மற்றும் தாழ்மையை உருவாக்குற ஒரு சுத்திகரிப்பு செயல்முறையா காட்டுது. தோல்விகள் கூட இந்த வளர்ச்சியோட ஒரு அங்கம்.
ம்.
இது ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. ஆதாரம் சோதனைகளோட உள்நன்மைகள்ல கவனம் செலுத்துது. நீங்க சிந்திப்பதற்கான ஒரு இறுதி எண்ணம். இந்த கண்ணோட்டத்துல உங்க வாழ்க்கையில இப்போ ஒரு சவாலை நீங்க பார்த்தா உங்களுக்குள்ள என்ன குறிப்பிட்ட சுத்திகரிப்பு வேலை இப்ப நடந்துகிட்டு இருக்கலாம்?